இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது tnpl 2024ஓட ஃபைனல் ஸோ ஃபார் முடிஞ்சிருக்கலாம். இல்லை ஃபைனலுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே வந்து ஒரு டோர்னமெண்ட் முடியுது அப்படின்னா ஒன்று பெஸ்ட்டு பிளேயருக்கோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு டீமுக்கோ இந்த டாப் 2, 4, 5 டீம்ஸுக்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக என்னை சர்ப்ரைஸ் பண்ண ஒரு டீம், தென் என்னை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு டீம், ரெண்டு டீமுக்கு நான் வீடியோ பண்ண போகிறேன். அதாவது ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க. தென் திருச்சி கிராண்ட் சோழாஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு வீடியோ பண்ணுவேன்னு இந்த tnpl மிட்டிலே எனக்கு ஒரு ஆசை இருந்தது. பட் டைம் வரட்டும் பார்ப்போம், டைம் வரட்டும் பார்ப்போம். ஏன்னா ரெண்டு பேருமே இந்த பிளே ஆஃப் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இவங்களோட பயணம் எப்போ முடியுதோ அப்போ சரி பண்ணுவோம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸோட பயணமும் முடிஞ்சது. ஆல்ரெடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி கிராண்ட் சோழாஸோட பயணமும் முடிஞ்சது. ஸோ இதுதான் பண்ணுவோம், சரியான நேரம்னு பண்ண வந்திருக்கேன். பாராட்டுறது ரொம்ப பிடிக்கும். பட் இவங்களை பாராட்டுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜெயலலிதா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் 2024க்கு உங்களை வரவேற்கின்றேன். அண்ட் முதல் டீம் ரெண்டில் முதல் டீம் வந்து திருச்சி கிராண்ட் சோழாஸ். என்ன சர்ப்ரைஸ் பண்ண ஒரு டீமை தான் வந்து நான் முதல்ல அவங்கக்கிட்ட தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 மேட்ச் தோற்று அப்படியே ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறமா ஆண்டனி தாஸ், கேப்டன் ஆண்டனி தாஸுக்கு பேச்சே வரல. அவர் ஒரு மாதிரி நல்லா ஃபீல் பண்ணார். ஸோ அந்தளவுக்கு அவங்க அந்த விக்ட்ரிக்காக அவங்களும் சரி அவங்களோட ஓனர்ஸும் சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அதை காத்திருந்ததை வந்து பார்க்க முடிந்தது. ஏன்னா 7 மேட்ச் தோல்வி. சரி, ஒன்றும் இல்லைங்க. இப்போது இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் 2024 முடிஞ்சு நான் அவங்களோட பயணம் முடிஞ்சதுக்காக அவங்களோட இன்ஸ்டா ஹேண்டிலில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஃபார் எவர் கிராண்ட் சோழாஸா சம்திங் ஏதோ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, எனக்கு மறந்துருச்சு. அந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்து பாராட்டி கமெண்ட் பண்ணுவாங்கங்கிறத தாண்டி அதில் ஒரு கமெண்ட், என்ன கம்பேக்கு, அடுத்த வருஷமே பாருங்கள் இந்த டீமே இருக்காது, வேறு ஒரு பேரில் இந்த டீம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இருந்தது. எஸ், இது அவங்களோட பெரிய பிரச்சனை தான். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீம் மாறுதோ இல்லையோ டீமோட பேர் மாறும், தென் டீமும் வந்து பார்த்திங்கன்னா கை மாறும். இருந்த ஒரு இன்கன்சிஸ்டன்சி அவங்கக்கிட்ட தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் வருஷா வருஷம் டீமோட பேரும் மாறும், டீமும் மாறும், அதே நேரத்தில் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அப்படியே தான் இருக்குங்கிற ஒரு ட்ரோல் இருந்துக்கிட்டு. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி கிராண்ட் சோழாஸ் பிளே ஆஃப்ஸுக்கு போகல அப்படின்னாலும் எல்லாரையும் ஒரு மாதிரி ஆச்சரியப்படுத்தி என்டர்டெயின் பண்ண ஒரு டீமாக தான் இருந்ததாக நான் பார்க்குறேன். போன வருஷம் இந்த வருஷம் பிரிச்சுன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 120க்கு திண்டுக்கல் ஆல் அவுட் ஆகும்பொழுது அதை திண்டுக்கல் 14.5 ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. சேலம் கிட்ட 139க்கு 9 விக்கெட் விட்டுருவாங்க. ஆல்மோஸ்ட் அது ஆல் அவுட் தான். திரும்பி சேலம் வந்து அதை சேஸ் பண்ணும்போது 15.5 ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. 117க்கு 155க்கு 105க்கு 71க்கு சேப்பாக் சூப்பர் கிங்ஸ் ஆல் அவுட் ஆகுறது, 146க்கு இன்னிங்ஸ் முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஆல் அவுட் ஆவாங்க. மேக்ஸிமம் அவங்களோட ஆவரேஜ் ஸ்கோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 140, 130 அவ்வளோதான் இருக்கும். மேக்ஸிமம் 7-8 விக்கெட் அவங்க விட்டுருவாங்க. இந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டீம் வேறு மாதிரி டமால் டுமில் டமால் டுமின்னு மதுரைக்கு அகேன்ஸ்டாக 193 அடித்தாங்க. திரும்பி சேலத்துக்கு அகேன்ஸ்டாக 198, நெல்லை ராயல் கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாக 178 சேஸ் பண்ணி அதில் 182 அடித்தாங்க. ஈவன் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் வந்து 198 அடித்தாலும் அதை சேஸ் பண்ணிட்டு போகும்பொழுது 187 அடித்தாங்க. ஸோ இவங்களோட ஆவரேஜ் ஸ்கோர் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடிஞ்சிச்சு. 160, 170 வரைக்கும் உங்களோட ஆவரேஜ் ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் இருந்துச்சு. ஸோ சக்ஸஸ்க்கு காரணமே நான் அதுவாக தான் பார்க்குறேன். ஏன்னா போன வருஷம் உங்களை பேட்டிங் ஆர்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கங்கா ஸ்ரீதரன் ராஜு, மோனிஷ், டேரல் ஃபெரேரா, ராஜ்குமார் இருந்தார், ஆண்டனி தாஸ் இருந்தார், ஜாஃபர் ஜமால் இருந்தார், மணிபாரதி, ரோக்கின்ஸ். ஸோ அவங்கள பேட்டிங் ஆக்சுவலி அலெக்சாண்டர், சிலம்பரசன், நடராஜன்லாம் பேட்டிங் சரி பவுலிங்க்கு இருந்தாங்க. மேலே பேட்டிங்க்கு யாருமே இல்லை, பவுலர்களுக்கு ஸ்கோர் கொடுக்குற அளவுக்கு இங்கே யாருமே இல்லை. அப்படிங்கும் பொழுது பவுலிங் இருந்து என்ன பிரயோஜனம், என்ன யூஸு? மேலே பேட்டிங் ஆர்டரில் வந்து ஒரு T20க்கான பேட்டிங் ஆர்டர் மாதிரியே இல்லாத அளவுக்கு ஒரு T20 team தான் அவங்க வச்சுருந்தாங்க. ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு. ஸோ நின்று ஆடுவாங்களே தவிர ரன்னு வரவே வராது. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி கிராண்ட் சோழாஸ்க்கு இந்த வருஷம் இல்லை. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வசீம், ராஜ்குமார், ஜாஃபர் ஜமால், சஞ்சய் யாதவ் இந்த 4 பேரும் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையும் தலை நிமிர்ந்து பார்க்க வச்சாங்க. புருவத்தை உயர்த்தி திருச்சி கிராண்ட் சோழாஸை பார்க்க வச்சாங்க. எப்படி தெரியுங்களா, வசீம் பொறுத்த வரைக்கும் அந்த பொறுமையாக எடுத்துகிட்டு போவார். எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அவங்க ஃபினிஷர்ஸ்கிட்ட கொடுப்பாரு. ஆனால் அங்கே அதுதானே பிரச்சனையாகவே இருந்தது. பொறுமையாக எடுத்துகிட்டு போயிட்டு பின்னாடி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. ஏன்னா ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ்குமாருக்கு விழும், ஜாஃபர் ஜமாலுக்கு விழும். ஜாஃபர் ஜமால் அதிகமாக ஆடலன்னு நினைக்கிறேன். ஆண்டனி தாஸுக்கும் அந்த ப்ரெஷருங்கிறது விழும். எப்படி அவங்களால ஆட முடியும்? ஸோ அந்த ப்ரெஷர்னாலே வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஒரு மாதிரி பேக் ஃபுட்டில் பேக் ஃபுட்டில் பேக் ஃபுட்டில் போயிட்டு இருந்தாங்க. பட் வசீம் ஒரு பிஸ்தா கேள்விப்பட்டிருந்த 50 ஓவர் மேட்ச்சில் வசீம் வந்து அப்படி ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படி எடுத்துகிட்டு போகிற வசீம் இருந்தார். ஸோ தூதுவன் வருவான் மாறி பொழியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கிராண்ட் சோழாஸுக்கு வசீம் அந்த மதுரை கேக்கன்ஸ்க்கு அடிச்ச அந்த 90 ரன் 55 பால் மூலமாக ஸோ முதல் முறையாக ஒரு விக்டரியை 8 தோல்விக்கு அப்புறமா ருசிச்சாங்க திருச்சி கிராண்ட் சோழாஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏறுமுகம் இருந்தது, அங்கங்கே இறங்குமுகம் இருந்தது. அன்ஃபார்ச்சுனேட் பிளே ஆஃப்குள்ளே போக முடியல. ப்ளஸ் ரொம்ப என்டர்டெயின் பண்ண ஒரு டீம்னா அவங்க தான் மிடில் ஆர்டரில். எஸ்பெஷலி லைக் கோவை கிங்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முகேஷ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ஷாருக் கான்லாம் இருப்பார், அதிக் ரஹ்மான் இம்பாக்ட் சப்பா அவங்க வச்சுருந்தாங்க. ஆனாலும் எனக்கு அவங்கள விட இவங்களோட மிடில் ஆர்டர் பேட்டிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ராஜ்குமார், ஜாஃபர் ஜமால், சஞ்சய் யாதவ் இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் அடித்தா 150 ப்ளஸ் 160 ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுவாங்க. ராஜ்குமார் 17 பாலுக்கு 31, 5 பாலுக்கு 18, 13 பாலுக்கு 31, 18 பாலுக்கு 39. ஒரு Chepauk Super Gillies match actually முடிக்க வேண்டியது, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முடிக்கல. பட் ஒரு வேளை அதில் அதே அந்த மேட்சையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃபர் ஜமால் ராஜ்குமார் சேர்ந்து முடிக்க வேண்டியது. தென் ஆண்டனி தாஸ் வந்தார் நினைக்கிறேன், சம்திங் அங்கே ஏதோ பேட்டிங் ஆர்டரில் வந்து ஒரு சேஞ்ச் நடந்துச்சு, அதனால தான் அவங்களால ஜெயிக்க முடியல. ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க பிளே ஆஃபுக்கு வந்திருந்திருப்பாங்க. ராஜ்குமார் இந்த பக்கம் அப்படின்னா ஜாஃபர் ஜமால் அடித்த ஒவ்வொரு சிக்ஸோ யோ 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 யோ, ஒரு மேட்ச் 33 பால் சம்திங் 32 ரன், அது ஒன்றும் ஸ்லோவாக. மற்றபடி 27 பாலுக்கு 39, 34 பாலுக்கு 52, 28 பாலுக்கு 41. ஸோ ஜாஃபர் ஜமால் டமால் டுமில் டமால் டுமில்னு ஒரு பக்கம் அடிக்க, இன்னொரு பக்கம் ராஜ்குமார் அடிக்க. பட் சஞ்சய் யாதவுக்கு கடைசியாக கொஞ்சம் கால் பிடிச்சிக்கிச்சு. அது வந்து அதை மீறியும் லைக்கா கோவைக்கிங்ஸில் அடித்த அந்த இன்னிங்ஸ் அன்ஃபர்கட்டபிள் இன்னிங்ஸ். 27 பால் 34. ஏமா விக்கெட் போயிட்டே இருக்குது, ஆனால் சஞ்சய் யாதவால் ஓட முடியலை. ஆனால் அதை மீறி அவர் வெறும் சிக்ஸர்ஸ் மட்டும் அடித்து 34ங்கிறத அவர் கொண்டு வந்தார். ஒருவேளை கால் அன்னைக்கு சரியாக இருந்திருந்ததுன்னா இந்த 27க்கு அவர் 60ஆக மாற்றிருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒன்றுனா 16 பாலுக்கு 23, 33 பாலுக்கு 68, 33 பாலுக்கு 60 அடி வெளுத்து எடுத்தார் சஞ்சய் யாதவ். இப்போது சஞ்சய் யாதவ் வந்ததுக்கப்புறம் அந்த டீம் பேலன்ஸ்ட் ஆச்சானா மேலே வசீமும் சஞ்சய் யாதவும் வந்ததுக்கப்புறம் அந்த டீம் வேற ஒரு உருவம் பெற்றதா நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு நல்லா ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு வசீம் இருந்தார் கூட. ஆக்சுவலி கொஞ்சம் ஒருவேளை அவங்களோட ஓப்பனர்ஸ் இன்னும் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பிளே ஆஃபுக்கு வந்துருந்துருப்பாங்க. சரி ஓகே, மேலே ஒருத்தவர் நல்லா விளையாடுறாரு, அப்படியே ராஜ்குமார் ஜாஃபர் ஜமால் வந்து அவங்க ஒரு மாதிரி அதிரடியை கையாண்டு, சஞ்சய் யாதவ் அப்படியே ஒரு மாதிரி அதிரடியை கையாண்டு ஒரு மாதிரி முடிக்கும் போது 150 160 வர வேண்டிய ஸ்கோர் 180 190க்கு மேலே போகுதுன்னா அதுக்கு இவங்க எல்லாம் ஒரு காரணம். போன வருஷம் வந்து ஒரு போரிங் டீம்னு பேசப்பட்டவங்க, இந்த தடவை நெவர் டல் மூமெண்ட்ஸ். நாங்கள் ராஜ்குமார், ஜாஃபர் ஜமால், சஞ்சய் யாதவ் நின்னா விளையாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் கேப்டன் ஆண்டனி தாஸோட கேப்டன்ஸில் தோத்த மேட்ச்சில் மட்டும்தான் அவரோட கேப்டன்ஸில் போக இருந்துச்சு. சில சில ஓவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரவணகுமாரை முன்னாடி கொடுத்துருக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு ஆண்டனி தாஸ் வரத்துக்கு பதிலாக. பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேப்டன்சியும் புருவத்தை உயர்த்த வச்சுச்சு. நிறைய இடங்களை நல்லா பண்ணார், நல்ல மூக்கில் கொண்டு வந்தார் ஒரு பக்கம் அப்படின்னா. அதுக்கப்புறம் ராஜ்குமாரையும் சஞ்சய் யாதவும் பவுலிங்லேயும் அவரோட கான்ட்ரிபியூஷன் இருந்தது. மதுரைக்கு அகேன்ஸ்டாக 9 ரன் கொடுத்து 3 விக்கெட் மட்டும்தான் ராஜ்குமார் எடுத்தார். ஸோ செங்கல்பட்டுக்காரரு, செங்கல்பட்டுக்காக இந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷன் கொடுத்தவர் எஸ்.எஸ். ராஜன் ட்ரோஃபியில் அண்ட் இங்கே திருச்சி கிராண்ட் சோழாஸுக்காக கொடுத்தாரு. தென் இது போக பவுலிங்கில் நான் அதிசயராஜ் டேவிட்சன் I think வந்து பர்பிள் கேப்ஸ் அதில் வந்து செகண்ட் பிளேயராக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிர்மல் குமாரும் கை கொடுத்தாரு, ஆண்டனி தாஸும் கொஞ்சம் கை கொடுத்தாரு, சரவணனும் அவங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை அவரோட கான்ட்ரிபியூஷனும். தென் ராஜ்குமாரோட கான்ட்ரிபியூஷன், தென் இது போக வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் யாதவோட கான்ட்ரிபியூஷன் சொல்லிட்டு அந்த டீம் ஒரு சூப்பரான ஒரு டீம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளே ஆஃபுக்கு வந்திருந்தா அருமையாக இருந்திருக்கும். அருமையாக இருந்திருக்குன்னா லைக் எப்படி சொல்கிறது, ஒரு அண்டர் டாக் டீம் ஒரு பிளே ஆஃபுக்கு வந்தால் ஏன்னா டிசர்வ்டு தான். ஏன்னா 8 டீமில் ஒரு 6-7 டீம் டிசர்வ்டாக இருந்தாங்க. அதில் இவங்க டிசர்வ்டு. என்ன தான் இவங்க லீக் மேட்சோட வெளியில் போனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு மாதிரி பிளே ஆஃபுக்கு வந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். போன வருஷம் வந்ததுக்கும் இந்த வருஷம் வந்ததுக்கும் அப்படியே டிராஸ்டிக் ஒரு சேஞ்ச் ஒன்று பார்க்க முடியுது. திருச்சி கிராண்ட் சோழாஸ் பொறுத்த வரைக்குமே வந்து திருச்சி கிராண்ட் சோழாஸ் ஒரு விதத்தில் பாராட்டணும்னா போன வருஷம் 7 தோல்வி, பட் இந்த வருஷம் எத்தனை விக்ட்ரிகள் அப்படிங்கிறத பார்க்கணும் ஒன்று. தென் அதுக்கப்புறம் வசீம் அப்படிங்கிற ஒரு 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 யங் ஸ்டார் டெஃபினட்டாக தமிழ்நாடுக்கு இன்னும் 2-3 வருஷங்களில் ஆடிடுவார், 2 வருஷத்தில் ஆடிடுவார். கோல்ஸ் ஆடிட்டார் தமிழ்நாடுக்கு, ஆடிடுவாருங்கிற நம்பிக்கை ஒன்று இருக்குது. தென் அதுக்கப்புறம் ராஜ்குமார், நான் ஒன்று சொல்லட்டுங்களா, ஃப்ராங்காக சொல்லட்டுங்களா, இப்போ நான் ஒரு வேளை செலக்டராக இருக்கிறேன் அப்படின்னா ப்ராபபிள்ஸில் 18லேயே இல்லை 25லேயே வந்து நான் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போயிட்டு ராஜ்குமார் அங்கே எப்படி விளையாடுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராஜ்குமாரை நான் ஒரு ஆல்ரவுண்டராகவா ஒரு பேட்டராவா ஒரு மிடில் ஆர்டர் ஹிட்டராகவா எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா இந்த வருஷம் ஒரு அஜிதேஷும் சரி நிதின் ராஜகோபால்ன்றத இன்கன்சிஸ்டன்சியும் சரி பார்க்கும்பொழுது தென் அந்த மிடில் ஆர்டரில் ஒரு ராஜ்குமார் மாதிரி ஒரு ஜாஃபர் ஜமால் மாதிரி ஒரு அடித்து ஆடி வெளுக்கிற ஒருத்தர் ஒரு தேவை. எஸ்எஸ் ராஜன்லேயும் ஒருத்தர் நல்லா பண்ணியிருக்காரு. ஓகே, எஸ்எஸ் ராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டு அங்கே வர பவுலர்ஸ் அடிக்கிறது ஈஸி ஒரு பக்கம் இருந்தாலும் பட் செமிஃபைனலில் அவர் துரத்திட்டு போய் அடிச்சிருந்த 200 ரன்கள் எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி மறக்க முடியாது. அகேன்ஸ்ட் திருவள்ளூரில் ஒரு மதிவாணன் இருக்கார். தென் அங்கே இருக்கக்கூடிய full and full TNPL bowlers அவங்க கிட்ட அடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. லைக் அங்கே ஒரு tnpl டீம், இங்கே tnpl ராஜ்குமார் அடிச்சிருக்காரு. பட் ஏஜ் பார்னு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, but age is just a number. அதான் ஏன்னா கேபி அருண் கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு 2021 வின் பண்ணாங்க சையது முஸ்தாக் ட்ரோஃபி அப்போ கொண்டு வந்தாங்க. அப்போ கொண்டு வந்து ஒயிட் பால் ஆட வச்சாங்க. அந்த மாதிரி மேபி ராஜ்குமார் ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அண்ட் அவங்க ஓனர்ஸ் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சந்தோஷமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நல்ல ஒரு சீரீஸ் ஒரு டோர்னமெண்ட் நீங்கள் ஆடி முடிச்சிருக்கிறீங்க. இந்த வருஷம் நீங்கள் பிளே ஆஃப் போல் பிளே ஆஃப்க்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துச்சு. லாஸ்ட் மேட்ச்சில் எங்கள் கையில் வந்து விட்டீங்க. பட் அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக பிளே ஆஃப்குள்ளே போகிறதுக்கான அனைத்து பாசிபிலிட்டிஸும் கிரியேட் பண்ணணும். டீம் சூப்பர்பான ஒரு டீம் இருக்குது. பட் ஓப்பனர்ஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, அங்கே ஒர்க் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பவுலிங்கில் மட்டும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை மட்டும் ஒர்க் பண்ணாங்கன்னா சூப்பர்பான ஒரு டீமாக வருவாங்க. திருச்சி கிராண்ட் சோழாஸ் என்ன சர்ப்ரைஸ் பண்ண என்னோட ஒன் ஆஃப் the favourite டீமாகவும் அவங்க இருந்தாங்க இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் 2024. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம்னா இந்த பக்கம் ஐ ட்ரீம்ஸ் திருப்பூர் தமிழன்ஸ் இவங்களை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. எனக்கு ரெண்டு டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ஸ் டீம் ஃபீலிங் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாங்க. இது சாய் கிஷோரே சொன்னார். எனக்கு இவங்க எனக்கு சர்ப்ரைஸ், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணது எனக்கு காரணம் என்னென்னா அதான் டிஸ்ட்ரிக்ட் டீம் மாதிரி தான் இவங்களை பார்த்தேன். பட் ஆனால் இவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஷன் டீம் அடிக்கிற அளவுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு ரனில் லைக்கா கோவை கிங்ஸை தோத்தாங்க. லைக்கா கோவை கிங்ஸ் ஒருவேளை அவங்க பீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா போன வருஷம் லைக்கா கோவை கிங்ஸ் வந்து நெல்லை ராயல் கிங்ஸ்ட்டை மட்டும் தான் வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் இந்த வருஷம் தோற்றுருக்க வேண்டியது. பட் லைக்கா கோவை கிங்ஸ்க்கு ஒரு பயத்தை வந்து காமிச்சாங்க இந்த பக்கம் ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் கூட வந்து ஒரு தோல்வி, தென் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் கூட ஒரு தோல்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துச்சு, ஒரு தோல்வி முகங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு யாரெல்லாம் வருவா? 4 டீம். ஸோ நீங்கள் சொல்லிக்கலாம், லைக்கா கோவை கிங்ஸ் கண்டிப்பாக, திண்டுக்கல் டிராகன்ஸ் கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஏன்னா அந்த டீமில் இருக்கிற அஸ்வின், வருண் சக்கரவர்த்தி, இந்திரஜித் அண்ட் சந்தீப் வாரியர், பூபதி நல்லா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு, விமல் குமார்லாம் இருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் 2 பிளேஸ் லாக்டு. அடுத்து மீதி இருக்கக்கூடிய அந்த 2 பிளேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்பாட்டான்ஸே திண்டுக்கல் டிராகன்ஸை வந்து பீட் பண்ணாங்க. ஆஹா, அப்போது அந்த 2 பிளேஸுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 6 டீம் ஃபைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது சேலம் ஸ்பாட்டான்ஸ் அப்படியே பேக் ஃபுட்டில் போனாங்க. ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் தோத்தாலும் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் உள்ளே வந்தாங்க. அப்போ சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் மூணாவதாக இருக்க போகிறாங்க. அப்போ அந்த ஒரு பிளேஸுக்காக பொதுவாக நெல்லை ராயல் கிங்ஸ் போன வருஷம் ஃபைனலில் இருந்தாங்களா, இந்த வருஷம் அவங்களும் ஃபைனலிஸ்ட்டாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 4 டீமா, மதுரையும் நல்ல டீம் தானே, அவங்களுக்கு என்ன குறைச்சல்? அப்போது திருச்சி கிராண்ட் சோழாஸ்க்கும் ஐட்ரீம்ஸுக்கும் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு யோசிக்கும் பொழுது எஸ் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் ஹேட்ரிக் வின்னோட பிளே ஆஃபுக்குள்ளே வந்தாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அவங்க வந்து சேலம், நெல்லை ராயல் கிங்ஸ், மதுரையை பீட் பண்ணிட்டு உள்ளே வந்தாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம், திருச்சியும் பீட் பண்ணாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அவங்க பீட் பண்ணது பிளே ஆஃபுக்கு தகுதி பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய 2 அணிகள். ஒன்று Nellai Royal Kings and Madurai Panthers, Singam Madurai Panthers. போன வருஷம் பிளே ஆஃபுக்கு அந்த 2 டீமை பீட் பண்ணி இப்போ அவங்க பிளே ஆஃப்குள்ளே வந்தாங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் பிளே ஆஃப்குள்ளே இருந்தாங்க, அவங்க டிசர்வ்ட் அப்படின்னு ஸோ நான் சொல்லுவேன். ஸோ இது ஒரு பக்கம் டீமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க பீட் பண்ணது ஒரு Salem, Nellai Royal Kings, Madurai, Grand Cholas, Trichy. So இவங்களை பீட் பண்ணுறாங்க டீமாக. யூனிட்டிங்கிற வார்த்தையையும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் பயன்படுத்துவார். அவங்க பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த யூனிட்டி பார்க்க முடிஞ்சிச்சு. ஆன் ஃபீல்டில் ஒரு பக்கங்கிறத தாண்டி ப்ராக்டிஸ் பண்ணுறது நெட்ஸ்லங்கிறத தாண்டி கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் குளத்துலலாம் போய் குளிக்கிறது, அப்புறம் தென்னந்தோப்புக்கு போகிறது, அங்கே மோட்ரு கொட்டாயில் குளிக்கிறது, இந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து ஒரு யூனிட்டி அப்படிங்கிறது வந்து ஸோ இருந்துச்சு. அதோட ரிசல்ட், அதோட வெளிப்பாடு தான் இது. தென் டீம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேட்ச் வின்னர்ஸ் இருந்தாங்க. ஒவ்வொரு மேட்ச்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஒரு மும்பை இந்தியன்ஸ் மாதிரி, ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் ஒரு மேட்ச் வின்னர்ஸ். ஸோ மான்கே பாஃப்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மேட்ச் பெஞ்ச் பண்ணி இருந்தாங்க. தென் ஒரு மேட்ச் முக்கியமான மேட்ச் உள்ளே வாங்க அப்படிங்கும்போது அவர் அடித்த அந்த அடி தான் அவங்கள வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் அவங்கள ஒரு பிளே ஆஃப்குள்ளே இழுத்து வந்து தள்ளிச்சு. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா முகமது அலி ரைசிங் ஸ்டார். முகமது அலியை பற்றி நான் நிறையா பேசியாச்சு. சாய் கிஷோரும் அதுக்கப்புறம் ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸும் 2 விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று என்னென்னா முகமது அலியை வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்டில் தமிழ்நாடுக்கு ஆட வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக அவரோட வாழ்க்கை ரொம்ப பெருசாக மாறலாம் ஒரு பக்கம்னா. இன்னொரு பக்கம் அஜித் ராம் ரெட் பாலில் தென் ஓகே 50 விக்கெட்ஸ் எடுத்துட்டாரு TNPL. ஆனாலும் அவர் வந்து அந்த ஒயிட் பால் இன்னும் கொஞ்சம் அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா அங்கே உள்ளே வரத்துக்கு. சித்தார்த் மணிமாறன்லாம் தாண்டி அஜித் ராம் வருவாராங்கிற கேள்விக்கு அவர் எடுத்த விக்கெட்ஸும் ஸோ பதில் சொல்லலாம். பட் ஆனால் எக்கனாமிக்கலாக வந்து ஒரு மாதிரி பின்னாடி இருக்காரு. பட் இந்த 2 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முன்னாடி போகிறதுக்கு ஒரு வழி விட்டுருக்குறாங்க ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸும் அந்த சாய் கிஷோர், கேப்டன் சாய் கிஷோரும் அதை பண்ணியிருக்கிறாங்க. விஜய் சங்கரும் அதை பண்ணியிருந்தார். ஏன்னா அவர் தான் முதல் 2 மேட்ச் கேப்டன்சி பண்ணியிருந்தார். இதை போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது முகமது அலி கன்ஃபார்ம், துஷார் ரஹஜாவும் கண்டிப்பாக தமிழ்நாடுக்கு சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபி ஆடிடுவாங்க. ஏன்னா துஷார் ரஹஜா வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் அவர் ஒரு இவர் அடிக்கிற ஸ்கோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமை ஜெயிக்க வைக்குது. நெல்லை ராயல் கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஜெயிக்கும் பொழுதும் சரி, மற்ற டீமுக்கு அகேன்ஸ்டாக ஜெயிக்கும் போதும் சரி, துஷார் ரஹஜாவை எடுத்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்ப்பா. ஏன்னா 200 ரன் அடித்தாங்க, 200 ரன் அடித்தாங்க லைக்கா கோவை கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாக. அவங்க குவாலிஃபயர்ஸ் ஒன்றும் அடிச்சு தான் தோத்தாங்க, ஓகேங்களா? அதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷார் ரஹஜா தான் அந்த டீமோட டாப் மோஸ்ட் பிளேயர். ஸோ அவர் ஒரு பக்கம். தென் அதுக்கப்புறம் கீழே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நடராஜன் வந்து பவர் பிளேயில் 2 ஓவர் போடுறாரு, அடுத்தது டெத் ஓவர் 2 ஓவர் போடுறாரு. இது வரைக்கும் நான் சொல்லுவேன், நடராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ பாலில் ஒரு ஓவர் தான் போடுறாரு எஸ்ஆர்ஹெச்க்கு. டெத் ஓவரில் தான் மீதி இருக்கக்கூடிய பாதிக்கு மேலே தான் வந்து 3 ஓவர் போடுறாரு. பட் இப்போ 2 ஓவர் போட ஆரம்பிச்சிருக்காருங்கும் பொழுது ஸோ மேபி இதை மேபி எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்டாஃப்கள்கிட்ட இதை அனுப்பி ஃபுட்டேஜஸ் அனுப்பி நான் இவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன், அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுது ஸோ 3 ஃபேஸில் என்னால் போட முடியுங்கிறத நட்ராஜன் காமிச்சிட்டார் அப்படின்னா, இது எஸ்ஆர்ஹெச்சுக்கு பண்ணிட்டார் அப்படின்னா so maybe Indian team call up இருக்கலாம். பட் இந்த வருஷமே மேபி இந்தியாவுக்கு ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. பட் இந்த tnpl பெர்ஃபார்மன்ஸ் அவரை மாற்றிருமானா ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய காமிக்கிறாரு அப்படிங்கிறதையும் நட்ராஜன்ட்ட நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து tnpl பிச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாதிரி பவுலிங் ஃப்ரெண்ட்லிலாம் கிடையாது. நட்டு நிறைய மேட்சஸ்லாம் player of the match award வாங்கியிருந்தார், எப்படி முகமது அலியோ அதே மாதிரி நட்டு இந்த பக்கம் கீழே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் பேட்டிங் ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக தான் இருந்தாங்க, ஒரு ஆர்கேவும் அனிருத்தும். ஆனால் தேவைப்படும் போது அடித்தாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு அந்த இடத்துல மட்டும் ஒரு இன்கன்சிஸ்டன்சி இருக்குது, அதை மட்டும் நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஒரு விக்கெட் எடுத்தார், கருப்பு சாமி. அதுக்கப்புறம் மதிவானோட ஃபீல்டிங் எஃபர்ட்ஸ், தென் ஒரு ஓவர் கொடுப்பாங்க, இல்லை 4 விக்கெட், அதுக்கப்புறம் ஒரு கேட்ச் அவருக்கு ட்ராப் பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, டீமில் ஆல்ரெடி ஒரு சாய் கிஷோர், அஜித் ராம் இருக்காங்க. இதில் ஒரு மதிவாணனுக்கு ஓவருங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்க முடியாது. ஒரு வெரைட்டி காமிக்கிறதுனால ஒரு முகமது அலிக்கு ஓவர் கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் ஓவர்ஸ் கொடுக்கப்படலாம். ஆனால் வச்சிருந்தாங்க அது. ஆனால் லீக் மேட்ச்சில் ஸ்குவாடில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் புவனேஸ்வர் போன வருஷம் டிஸ்ட்ரிக்டில் எடுத்து தென் அதுக்கப்புறம் நல்லா போன வருஷம் பண்ணி இந்த வருஷமும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எஸ் அஃப்கோர்ஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆர் ரோஹித் கடைசியாக வந்து அந்த டபுள் விக்கெட் ஓவர்ஸ். ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் எத்தனை பேரை சொல்லியிருப்பேன், எவ்வளோ பேரை சொல்லியிருப்பேன், அத்தனை பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐட்ரீம் Tiruppur Tamizhans play off வரத்துக்கு அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. இவ்வளோ மேட்ச் வின்னர்ஸ் சூப்பராக இருக்குது. ஒரு லைக்கா கோவை கிங்ஸ் இப்படி தான் இருந்தாங்க, இப்படி தான் இருப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஐட்ரீம் Tiruppur Tamizhans இருக்காங்க. பட் பேட்டிங்கில் மட்டும் அவங்களுக்கு அது மேலே இன்கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா தென் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் இந்த வருஷம் அதிகமாக பவுலிங் போடவே இல்லை. போட்ட 2 மேட்ச், ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 19th over வருவார். நான் நேரில் போய் பார்த்த கோயம்புத்தூர் மேட்ச் திண்டுக்கல் டிராகன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக. ஸோ அடி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் 2-3 மேட்ச் பவுலிங் பண்ணார். பட் ஆனால் சம்திங் மேபி ஏதோ கையில் ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், not wrong. But Sai Kishore maybe அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் நல்லா பவுலிங் பண்ணியிருந்தால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடம்புல சம்திங் ஏதோ பிரச்சனை இருக்குமோன்னு எனக்கு பர்டிகுலராக எனக்கு தோணுது. ஏன்னா நிறையாவுக்கு ஏன்னா பேட்டிங் முன்னாடியும் வரல, பவுலிங்கும் கையில் எடுத்துகிட்டு வரல. ஒன்று முகமது அலிக்கு அஜித் ராமுக்கு வழி விடுற அளவுக்கு சாய் கிஷோர் டீமை யோசிச்சார் அப்படின்னா சாய் கிஷோர் தான் வரணும், அஜித் ராம் பின்னாடி போகலாம். ஆனால் அதை பண்ணலைன்னா சம்திங் ஏதோ சம்திங் இஷ்யூ இருக்குது கையை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன். ஆனால் கேப்டனாக சாய் கிஷோர் வந்ததுக்கப்புறம் அந்த டீம் ஜெயிச்சு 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 ஹேட்ரிக் நல்லா ருசிச்சு அதுக்கப்புறம் கிராண்ட் சோழத்தை வின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவரில் 2 கேட்ச்லாம் விடுவாங்க. 2 கேட்ச், ஆமாம் 2 கேட்ச் ஒன்று விடுவாங்க. அமித் சாத்விக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேட்ச் எடுத்தார், மேட்சை ஜெயிச்சு கொடுத்தார் மதுரைக்கு அகேன்ஸ்டாக. ஒரு 3 கேட்ச் எடுத்து தென் முக்கியமான ஒரு 50 ஒன்று அடித்து சாத்விக் அவரோட கம்பேக்கையும் ஒன்று கொடுத்தாரு. ஸோ இதையும் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐ ட்ரீம் Tirupur Tamizhans, so individual champions ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய டீம். அண்ட் இதுக்கெல்லாம் காரணம் நான் வந்து ஒருத்தவரையும் சொல்லுவேன். ஸோ கேப்டனை நான் சாய் கிஷோரையும் பாராட்டியே ஆவேன். ஏன்னா சாய் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஸோ அவரால் முடியலங்கும் பொழுது ஒரு பக்கம் அப்படி ஓரமாக நின்று அண்ட் டீமை லீட் பண்ண ஒரு விதம் அண்டு பாசிட்டிவ் மனிதர், பாசிட்டிவான மனிதர். எதை பற்றி கேட்டாலும் என்ன நடந்தாலும் டீமே ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. அன்றைக்கி லைக்கா கோவை கிங்ஸில் 200 அடித்து தோத்தும் போது கூடமே பாசிட்டிவ், நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம், இதில் கற்றுக்க வேண்டியது இருக்குது, நாங்கள் நல்லா பேட்டிங் பண்ணோம். பட் அந்த பக்கம் முகேஷ் நல்லா பேட் பண்ணார், சாய் சுதர்ஷனோட பேட்டிங் சொல்ல தேவையில்லை, அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணார். தென் இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக் ஃபேக்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஸோ நாமுத்துக்குமாரோட புக்கு, நாமுத்துக்குமாரோட மிகப்பெரிய ரசிகர். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் மேன் அப்படின்னு இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வரும். ஸோ அவர் பாசிட்டிவாக இருக்கும், சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாசிட்டிவாக தான் இருப்பாங்க. ஸோ சொல்ல தேவையில்ல, விஜய் சங்கர் இருக்கார், நட்ராஜன் இருக்கார், இதுக்கப்புறம் சாய் கிஷோர் இருக்காருங்கும் பொழுது ஸோ அந்த டீம் பாசிட்டிவான சரௌண்டிங்கான இருக்கும். சாய் கிஷோருக்கு பாராட்டுகள் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று பண்ணாங்க ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். அவங்க அண்ணாலே கொஞ்சம் லைட்டாக ஒரு யங் டீமுப்பான்னு சொன்னவங்களை எப்படி ஒரு பிளே ஆஃப் டீமாக மாற்றினது, எந்த ஒரு முடிவு அப்படின்னா ஆர்எக்ஸ் முரளி அவரை கோச்சாக இந்த ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ்க்கு கொண்டு வந்தது தான் நான் சொல்லுவேன், டெஃபினட்டாக சொல்லுவேன். ஓகே, கோச் சொல்லி கொடுத்து அங்கே போய் எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒரு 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 பிளேயர்களோட இருக்கலாம், பிளேயர்ஸ்களாக இருக்கலாம். பட் அந்த பிளான் இருக்குது இல்லை. நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளமிங்கோ மகேந்திர சிங் தோனியோ சொல்கிறது என்னன்னா, எங்களோட ஃபஸ்ட் டைம் நாங்கள் பிளே ஆஃபுக்கு போகிறது, எங்களோட ஃபஸ்ட் டைம் பிளே ஆஃபுக்கு போகிறது. ஸோ அதை அந்த கோலை ரீச் பண்ணுறது தான். ஸோ ஆர்எக்ஸ் முரளி அவர்களை பற்றி சொல்லிக்கலாம், லைட்டாக ஒரு இன்ட்ரோ கொடுத்தோம். ஆர்எக்ஸ் முரளி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து அகாடமி வச்சுருக்கிறாரு. ஸோ கேஎல் ராகுலுக்கு, மயங்க் அகர்வாலுக்கு, மித்தாலி ராஜ் அவர்களுக்கு, தென் அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான, அதாவது பெங்களூரில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான கிரிக்கெட்டர்களுக்கு டெக்னிக்கலாக கரெக்ஷன்ஸ் பண்ணுறது அண்ட் வெரி ஃபேமஸ் கோச். அவங்கக்கிட்ட கர்நாடகா பிளேயர்ஸ் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் தாண்டி நிறைய பேர் இருக்கிறாங்க. கேஎல் ராகுலுக்கும் மயங்க் அகர்வாலுக்கும் ஸ்டாட்ஸில் கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தென் அவர் சாம்பியன் பிளேயராக ஆக்கணும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்எக்ஸ் முரளி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸ் போய் சேரும். ஆர்எக்ஸ் முரளி அவர்களை கோச்சாக எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸ் போய் சேரும். இங்கே பிளேயர்ஸ்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட்டை வெளியில் கொண்டு வரதுங்கிறது கோச்சுகள்கிட்டையும் இருக்குது, பிளேயர்ஸ்கள்ட்டையும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆர்எக்ஸ் முரளி அவர்கள் அது சரியாக சிறப்பாக பண்ணியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா I think 15 days before camp start ஆச்சுல. ஸோ அந்த 15 டேஸ் பிஃபோர் அந்த கேம்பில் நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ அதன் வெளிப்பாடு தான் இப்போ பிளே ஆஃபுக்கு ஸோ அவங்கள போக வச்சிருக்குது. தென் இதை தாண்டி ஆர்எக்ஸ் முரளி அவர்கள் ஒரு பக்கம் அப்படின்னா, அண்ட் இந்த பக்கம் வந்து இவங்களை இந்த சீனியர்ஸை பாராட்டியே ஆகணும். ஏன்னா நான் சொல்லுவேன், அதாவது சாய் கிஷோர், விஜய் சங்கர், நடராஜன், இந்த சீனியர்ஸ்லாம் அவங்க டீமில் இருக்கக்கூடிய ஜூனியர்ஸ் நிறைய டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ் இருக்காங்க. நான் சொல்லியிருக்கிறேன்ல, ராம்நாட்லேருந்து அனோவன்கர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கார்த்திக் சரண், ராம்குமார். ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்களை வந்து டவுனாக இருக்கக்கூடிய ஒரு டீமை அப்படியே அனுசரித்து எடுத்துட்டு, இப்போ நான் இந்தியன் பிளேயர்லாம் கிடையாதுப்பா, நானும் ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழ் பிளேயர் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க கொண்டு போன ஒரு விதத்துக்காகவும் ஸோ அந்த அவங்கள நான் பர்டிகுலராக பாராட்டுவேன். இந்த ரெண்டு டீமு தான், அதாவது திருச்சி கிராண்ட் சோழாஸ் என்னை வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க, ஐ ட்ரீம்ஸ் திருப்பூர் தமிழன்ஸ் என்ன இம்ப்ரெஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டு டீமும், இந்த மாதிரியான ரெண்டு டீமும், இந்த ரெண்டு டீமும் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா district players and second division and third division பிளேயர்ஸுகளுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகுது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. ஏன் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் ஆட வச்சாங்கன்னா, புவனேஸ்வர் போன வருஷம் ஆட வச்சாங்க, ஓகேங்களா? புவனேஸ்வர் போன வருஷம் ஆட வச்சாங்க. தென் அவங்க நிறைய நெட்ஸில் பார்ப்பாங்க, பார்த்துட்டு இவங்க இந்த வருஷம் ஆடலாமா இல்லை அடுத்த வருஷம் ஆடலாமா, ஏன்னா ஆர்எக்ஸ் முரளி அவர்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு அங்கே சரியாக நடக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பார்த்து வச்சுருப்பாரு, பார்த்து வச்சுட்டு சொல்லுவார், இந்த வருஷம் நீ இதெல்லாம் பண்ணு, நம்ம பார்ப்போம், இதெல்லாம் நீ பண்ணு பார்ப்போங்கிறதானே, இதெல்லாம் நீ பண்ணுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவார். நான் சொல்லியிருப்பார், நான் நம்புகிறேன், கம்ப்ளீட்டாக நான் நம்புகிறேன். தென் யங்ஸ்டர்ஸ் அவர் சொன்ன வேர்ட்ஸை மைண்டில் எடுத்துக்கிட்டு அதை ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த டீம்லனாலும் அதுக்கப்புறம் வேறு ஒரு டீம்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் then அவங்க ஊரில் ஆடக்கூடிய கிரிக்கெட்டில் அவங்க ஒரு வேறு மாதிரியான ஒரு கிரிக்கெட்டராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் அதான் சொல்கிறாங்க, நட்டு இருக்கார், சாய் கிஷோர் இருக்காங்க, விஜய் சங்கர், இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணும் பொழுது வேறு மாதிரியான ஒரு ஒன்று கிடைக்கும். இத்தனைக்கும் எல்லாம் சொல்லுவாங்க இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமை ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு, இவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் மட்டும் ஷேர் பண்ணிக்கல, நெட்ஸில் ஒன்றா ஷேர் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இது போக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு ஒன்றா போகிறது, பஸ்ஸில் ஒன்றா போகிறது, தோப்புக்கு போயிட்டு ஒன்றா சுற்றுறது, அப்புறம் அங்கேயே பம்பு செட்டில் குளிக்கிறது சொல்லிட்டு இவங்க ஷேர் பண்ணிக்கிட்டது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரக்கூடிய அந்த செகண்ட் டிவிஷன்லேருந்து வரக்கூடிய ஒரு பிளேயர்ஸ்களுக்கு ஒரு நட்டு கூட, ஒரு விஜய் சங்கர் கூட, சாய் கிஷோர் கூடலாம் பேசுகிற, கோயிலுக்கு போகிற, குளிக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். தென் எப்போவும் ஒரு நட்டுக்கிட்ட பேசலாம், ஒரு சாய் கிஷோர்கிட்ட பேசிக்கலாம், நம்பர் ஷேர் ஆகிட்டு எப்போ வேணாலும் டவுட்ஸ் எதாவது கிளியர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பையும் இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜ்குமார்கிட்டயோ, ஒரு சஞ்சய் யாதவ் கிட்டயோ, ஒரு ஜாஃபர் ஜமால்கிட்டயோ பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டார்ஸை, அதாவது தமிழ்நாடு டீமுக்கு பிளேயர்ஸ் எல்லாம் ரெண்டு டீமும் உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமோட ஓனர்ஸுகளுக்கு நான் பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுவேன். ஏன்னா விக்ட்ரி அப்படிங்கிறத தாண்டி விக்ட்ரி ஒரு பக்கம் இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸுக்களை நம்ம கொண்டு வரணும், டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸில் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பிளேயர்களை பிக் பண்ணுறாங்களே. ஸோ அந்த வகையில் தென் சேலம் ஸ்பாட்டான்ஸ் டீம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பொய்யாமொழி அந்த சைட்லேருந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. விவேக் ஒரு மேட்ச் வழக்கம் போல் ஆடினார். பட் அந்த டீமில் ராஜன் வந்து ஃபிஷர்மேன் கம்யூனிட்டிலேருந்து வந்தவருக்கு வந்து ஒரு மேட்ச் ஒன்று கொடுத்தாங்க. அந்த மேட்ச் 2 மேட்ச் கொடுத்தாங்க, ஒரு மேட்ச்சில் 51 அடித்தார். ஸோ ஓவரால் சேலம் ஸ்பார்டன்ஸ் அவங்க ஸ்டோரி கேட்கும்பொழுது டிவிஷன் டீமில் இருக்கக்கூடிய நல்லா பண்ணவங்கள அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே அவங்களோட டீமில் ஆட வச்சது வந்து கேள்விப்பட முடியுது. பட் ஆனால் இவங்க ஸ்டோரி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு. அதாவது ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸும் திருச்சி கிராண்ட் சோழாஸும் அப்படிங்கிறது வேறன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நிறைய பேசிட்டேன். ஏன்னா அந்த ரெண்டு டீமும் அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. தென் வீடியோ நிறைவடைகிறது. அண்ட் எனக்கு இந்த ரெண்டு டீமில் யார் ஒரு அடுத்த இடத்துக்கு போவா, எல்லோரும் துஷர் ரஹேஜா சொல்லிடுவாங்க. துஷர் ரஹேஜா, முகமது அலி, தென் அதுக்கப்புறம் அஜித் ராமுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். ஒயிட் பாலில் ஒரு ப்ராபபிள்ஸில் இருப்பார்னு நினைக்கிறேன். பட் எக்கச்சக்கமாக லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் என்ன பி விக்னேஷும் இங்கே கலக்கிட்டு இருக்கிறார். ஒரு 19, 20 வயசு பையன் அலியோட செட்டு தான் கலக்கிட்டு இருக்கிறாப்புல. பி விக்னேஷ் திண்டுக்கலுக்கு நல்லா விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு பக்கம் அப்படின்னா வசீம் கோச்சுக்கு போயிடுவார். ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது. பட் இந்த ரெண்டு டீமுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த அளவுக்கு விளையாண்டதுனால தான் வந்து இந்த tnpl இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. நான் ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்தது. அப்பா வழக்கம் போல் லைக்கா கோவிங்ஸ் நல்லா ஆடிடுவாங்கப்பா, சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் ஆடிடுவாங்கப்பா அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு மேட்ச் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனீங்கல்ல ஐ ட்ரீம்ஸ், நீங்கள் ஒன்று நல்லா பண்ணீங்களே. கிராண்ட் சோழாஸ் நீங்கள் ஜாஃபர் ஜமால், ராஜ்குமார், சஞ்சய் நீங்கள் அடிச்சிங்களே, நீங்கள் தான் இன்ட்ரெஸ்ட் ஆக்குறீங்க. ஆக்சுவலி நீங்கள் தான் இன்ட்ரெஸ்ட் ஆக்குனீங்க. யூஸ்வலாக இருக்கக்கூடிய tnpl இல்லாமல் அன்யூஸ்வலான ஒரு tnpl ஆக்குறீங்களே, அங்கவே நீங்கள் வந்து எங்களோட உள்ளங்களை நீங்கள் கொள்ளை கொண்டு விட்டீர்கள். ரொம்ப நன்றி உங்களுக்கு. அடுத்த வருஷமும் இதே மாதிரி எங்களை வந்து என்டர்டைன் பண்ணுங்கள், இதே மாதிரி ஒரு கிரிக்கெட்டை வெளிப்படுத்துங்க, இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்களுக்கு உங்களோட வாய்ப்புகளை, டிவிஷன் பிளேயர்ஸ்களுக்கு உங்களோட வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுங்க. பட் உங்கள் பின்னாடி இந்த கிரிக்கான தான் நிற்பான். அண்ட் பசங்க அதே போல் சொல்லிக்கிறேன், அவங்க சான்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு எனக்கு கொடுக்கலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் ஆடுங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த பேஜுக்கு டெக்ஸ்ட் கூட போடுங்க. அண்ட் அடுத்தடுத்த வருஷங்களை நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன், Trichy grand Chozhas and I dream Tiruppur தமிழன்ஸ்க்கு பேஜில் ஏதாவது ட்ரையல்ஸ் வச்சிங்கன்னா ஸோ போடுங்க. ஓகேங்களா? ஏதாவது ட்ரையல்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பேஜில் ஒரு போஸ்ட் போடுங்க. இல்லை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட நான் போஸ்ட் ஆப்வியஸ்லி அதை ஷேர் பண்ணுவேன். பசங்க ட்ரையல்ஸ்க்கு வருவாங்க. அண்டு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலாம். டன். ஓகே, வீடியோ நிறைவடையுது. என்டர்டைன் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் இதே மாதிரி ஃபைட் பண்ணுங்கள், இதே மாதிரி ஒரு கிரிக்கெட் ஆடுங்க. ரெண்டு டீமும் அடுத்த வருஷம் பிளே ஆஃப் பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். அண்ட் பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ள.